செங்கல்பட்டு அருகே அரிசி ஆலையில் வெளியேறும் கழிவுகள் நோய் பரவும் அபாயத்தில் பொதுமக்கள் உள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் நெம்மேலி ஊராட்சியில் உள்ள செங்கல்பட்டு நெடுஞ்சாலையில் தனியார் அரிசி ஆலைகளில் இருந்து வெளியேறும் சாம்பல் மற்றும் கழிவு நீரால் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அந்த பகுதியில் நிலத்தடி நீர் பாதிப்படைந்து உள்ளதாகவும் அரிசி ஆலையிலிருந்து திறந்துவிடும் சாம்பல் கழிவுகள் விவசாய நிலங்களில் சென்று பாதிப்படைந்து உள்ளது. இதனால் விவசாயிகள் பலமுறை மாவட்ட நிர்வாகத்திற்கு புகார் கொடுத்தும் மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதிகளவில் அரிசி ஆலையிலிருந்து வெளியேறும் சாம்பல் கழிவுகளால் துர்நாற்றம் வீசுகிறது. மேலும் இந்த கழிவு நீர் குடியிருப்பு பகுதியில் தேங்கி நிற்கிறது. அதேபோல் ஆலைகளிலிருந்து வெளியேறும் சாம்பல் துகள்களும் குடியிருப்பு பகுதிகளில் தேங்குகிறது. அந்த பகுதிகள் பார்ப்பதற்கு மினி கூவம் போல காட்சியளிக்கிறது. இதனால் கொசுக்கள் உற்பத்தியாகி அந்த பகுதியில் உள்ள மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். ஆலையிலிருந்து வெளியேறும் சாம்பல் பரவுவதை தடுக்க போதுமான சாம்பல் வடிகட்டிகள் பொருத்தப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அரிசி அவியல் மற்றும் அரவை ஆலைகள் இயக்க மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடமிருந்து தடையில்லா சான்று பெற வேண்டும். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை உரிமம் புதுப்பிக்கப்பட வேண்டும். இடையில் விதிமுறை மாற்றம் இருப்பின் அதையும் ஆலைகள் நிறைவேற்ற வேண்டும் என்பது போன்ற முப்பத்தி ஐந்து நிபந்தனைகள் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் அரிசி ஆலைகள் இயங்க கட்டுப்பாடு விதித்துள்ளது. இவை அனைத்தையும் பூர்த்தி செய்தால் மட்டுமே ஆலையை இயங்க அனுமதி கிடைக்கும். ஆனால் இந்த பகுதியில் தனியார் பாஞ்சாலை என்ற அரிசி ஆலை நடத்தி வரும் உரிமையாளர் செல்வத்திடம் பொதுமக்கள் கேட்டபோது உங்களால் முடிந்தால் பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் குடியிருக்கும் பொதுமக்கள் அரிசி ஆலை சாம்பல் கழிவுகளால் பாதிப்படைந்து மிக சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மாவட்ட நிர்வாகம் உடனே தலையிட்டு சம்பந்தப்பட்ட அரிசி ஆலை உரிமையாளரை விசாரித்து தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொண்டனர்.
திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் நெம்மேலி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இடம். எங்கள் மத்தியில் வந்து ஒரு நூற்றுக்கு மேல் கொண்ட ஏக்கருக்கு நிலம் இருக்குது, விவசாய நிலம். பக்கத்தில் அருகாமையில் ஒரு ரைஸ் மில் ஒன்று இருக்குது. ரைஸ் மில் சாம்பல் உமி தண்ணி மொத்தத்தையும் விட்டு சாக்கடையாகி விவசாயம் பண்ணாதவளுக்கு ஆடு மாடும் பாதிப்பாது, குடி தண்ணியும் பாதிப்பாகி போச்சு. நாங்கள் பல முறை சொல்லி சொல்லி பார்த்தோம், அவங்க எதுவும் ஏற்றுக்கவே இல்லை. நாங்கள் என்ன பண்ண, நாற்று விட்டு விட்டு போகத்து போக நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவு பண்ணி விவசாயம் பண்ணி பாயாக தான் போதும், ஒன்றும் அறுப்பாக இருக்க முடியாது, வைக்க சம ஊற்ற முடியாது, எடுக்க முடியாது, அப்படியே இருக்குது. இதுக்கு தீர்வை வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு எதனா ஒரு நடவடிக்கை நல்லதாக சொல்லி ஆகணும். அந்த ரைஸ் மில்கார் பத்து முறை போய் சொல்லி பார்த்தாலும் சொல்லி பார்த்தாலும் நீ யாருன்னு சொல்லிட்டு நைட்டோ நைட்டோ தான் லாரியில் தான் கொட்டு போயிடுறாங்க. கையில் விவசாயம் பண்ணுற கையில் மொத்தமே விவசாயம் பண்ண முடியாததுக்கு அப்படியே இருக்கிறது. வண்டி போக முடியல, கண்ணுலையும் கிண்ணுலையும் தூசிலையும் பறந்து விழுந்து அடிபட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எங்கள் பஞ்சாயத்துக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் போய் கேளுங்கன்னா கேட்க முடியல. அவங்க கொஞ்சம் வசதியாக மில்லு வச்சுருக்கோம், யார் என்ன பண்ணுறான் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு எங்களை எகரேஷன் போல் விவசாயம் பண்ண முடியல.